நாங்க எப்படி தமிழாலே கதைக்கிறேன் யோசிச்சே இருந்து என்ன என்றால், ஒரு இருபத்து முப்பது வருஷத்துக்கு முதல் போஸ்ட் ஆபீஸ் எவ்வளவு எங்க போற ஆக்கள், அந்த நேரத்திலே ஸ்மார்ட் போன் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியும் இல்லை. என்னமோ கோல் எடுக்கிறதுக்கும் போஸ்ட் ஆபீஸுக்கு தான் போகணும். இப்ப இதெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஆனால் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல சிக்னிபிகன்ஸ் அப்படியே வர வேணும். காசு இல்லாம ஆக்களுக்கு இதை இப்ப நாங்க கேட்டுன இருந்து சேலரி, அந்த மத்த பேங்க் சர்வீசஸ் எல்லாம் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தானே வருவோம். நம்ம நேரத்திலே நாங்க சின்ன ஆக்களுக்குள்ள நிக்கிற நேரத்திலே இந்த குரியர் சர்வீஸ் இல்லை, என்னமோ அனுப்ப வேணும் என்ன நாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் போறோம். இப்பயும் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அந்த சர்வீஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேணும் என்று தான் நான் நிக்கிறேன் இருக்கிறேன். போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தானே சீப்பஸ்ட் இருக்கு. வேற இல்லாட்டி கொரியர் சர்வீஸுக்கு போனா அது கொஞ்சம் மேலேயா காசு எடுக்கிறான். நம்ம மாதிரி சம்பல் ஆக்களுக்கு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் வேணும். அது என்றால் தான் இந்த சிக்னிபிகன்ஸ். இந்த மாதிரி ஒரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் களுவாஞ்சிக்குடி மாதிரி எங்களுக்கு மிச்சம் சந்தோஷம். ஏனென்றால் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் தான் களுவாஞ்சிக்குடிக்கு வந்து அதே வந்துட்டு இந்த மாதிரி வந்தாங்க. அதே முதல் வந்து சொல்ல வேணும் மிக்க நன்றி என்றால் நம்முடைய மினிஸ்டருக்கு. களுவாஞ்சிக்குடி இன்றைக்கு வந்துட்டு காலையில நாங்க மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இன்றைக்கு களுவாஞ்சிக்குடி ஒரு ஒரு ஸ்டோரின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பர் இந்த களுவாஞ்சிக்குடிக்கு வந்தாங்க. அவங்க அப்படியே ரிசைன் பண்ணிட்டு போனா அந்த பிரச்சனை நேரத்துல. அப்ப இப்பதான் சொன்ன மினிஸ்டர் அந்த மாதிரி ஒரு இன்னொரு கால் மிச்சம் நன்றி ஆனரபிள் மினிஸ்டர். நீங்க கொஞ்சம் இதுக்கு கூட பார்க்க வேணும் நம்முடைய கிழக்கு மாகாணத்துக்கு, பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட், அதுக்கு எல்லாம் அஹ், தேசிய மக்கள் சக்தி என்ன நான் எனக்கு தமிழாலே அது சொல்ல தெரியாது. ලස්සන ජීවිතයක් පොහොසත් රටක් என்றா இது இருக்கு. அதை கட்டாயம் ஒரு அஞ்சு வருஷத்திலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ලස්සන ජීවිතයක් පොහොසත් රටක් செய்யலாம் என்று சொல்லிட்டு தான் எனக்கு மிக்க.